சாய்ராம் அம்மா சாய் அப்பாவுக்கு கோடி கோடி நன்றி சாய்ராம். சாய்ராம் வணக்கம் சாய்ராம். கோயிலுக்கு வரணுன்ட்டு எவ்வளவோ ட்ரை பண்ணேன். இன்றைக்கி சுத்தமாக வரக்கூடிய ஒரு ஒரு சான்ஸ் கூட இன்றைக்கி கிடைக்கல எனக்கு. வரலாம் இன்றைக்கி எல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு அப்படியே ஸ்கூல்லேருந்து அப்படி கிளம்பி வந்துடலான்ட்டு இருந்தோம். அங்கே ஒரே டிராஃபிக்கு, போகவே முடியலன்னு ரொம்ப பிரச்சனைகள். அதனால் இன்றைக்கி வரவே முடியல எனக்கு. இன்றைக்கி கண்டிப்பாக எப்படியாவது வந்துடணும், சாயப்பாவை பார்க்கணுன்ட்டு இருந்தேன், வர முடியல. அதனால் உங்கள்கிட்டையாவது பேசலாம், மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமேன்னு தான் சாய்ராம் கால் பண்ணுறேன். ஒரு வெள்ளிக்கிழமை என்னுடைய கொலுசு தொலைஞ்சிருச்சு சாய்ராம். அப்புறமா பாபா ஐயா கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன், சாயப்பா கிட்ட வேண்டிக்கிட்டேன். அது எனக்கு ரெண்டாவது நாள் திங்கக்கிழமை போகிறேன், ஒரு டீச்சரே கொண்டு வந்து கொடுக்குறாங்க என்கிட்ட. இந்தாம்மா இது யாருடைய கொலுசுன்னு தெரியல, கொலுசு தொலைஞ்சிருச்சு அப்படின்ட்டு. அப்புறமா அது என்னோட தான் கொலுசுன்ட்டு என்னுடைய பழைய கொலுசையும் காமிச்சு இதையும் காமிச்சு இது என் கொலுசு தாம்மா அப்படின்ட்டு அன்னைக்கு அதை வாங்கிட்டு போனேன் சாய்ராம். இது எல்லாமே ஆயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க படிக்கிறாங்க. அதில் வந்து இந்த கொலுசு கிடைக்குமான்னு சந்தேகம். ஆனால் என்னுடைய பாபா அருளால் எனக்கு கண்டிப்பாக கிடைச்சிது, இந்த கொலுசு கிடைச்சிது. அதே மாதிரி அடுத்த நாள் வந்து இவங்களுக்கு உங்கள் வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதையும் உங்ககிட்ட அன்றைக்கி பதிவு பண்ணியிருந்தேன். அதுவும் அந்த பாபா அருளால் காப்பாற்றப்பட்டு வீட்டுக்கு வந்தோம் சாய்ராம். அப்புறம் இப்போ வந்து அம்மாவுக்கு சித்திக்கு எல்லாம் ரொம்ப மோசமான கண்டிஷனில் இருக்கிறாங்க, ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்க. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஐசியூவில் வச்சுருக்குறாங்க. ஆனால் இவ்வளோ நேரம் இந்த பாபாட்ட தான் உட்காந்து நான் ப்ரேயர் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ ப்ரேயர் பண்ணிட்டு வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே ஃபோன் பண்ணி கேட்டேன் எப்படி இருக்குதுன்ட்டு, கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்றாங்க சாய்ராம். இந்த பாபாவை நம்பி நம்ம எந்த ஒரு வேலை செய்தாலும் அது நல்லபடியாக பாபா நடத்தி கொடுக்குறாரு சாய்ராம். எல்லாம் உங்கள் பிரார்த்தனை, உங்கள் பிரார்த்தனையும் அம்மாவுடைய பிரார்த்தனையும் எப்போவுமே வீண் போகாது. ரொம்ப அதுக்கு பவர் இருக்குது. நான் நிறைய விஷயத்தில் பார்த்துருக்குறேன். அதே மாதிரி அம்மா அந்த நெல்லிக்கனி இது எலுமிச்சங்கனி கொடுக்குறாங்க இல்லையா, அதுலேயும் நல்ல நிறைய பவர் இருக்குது சாய்ராம். நான் வந்து பேசணும் அப்படின்ட்டு நான் எவ்வளவோ விருப்பப்பட்டேன். இன்றைக்கி வர முடியல என்னால். அவங்களும் போகலான்ட்டு ரொம்ப ஆசையாக தான் கூப்பிட்டாங்க. ஆனால் அவங்களாலே அங்கே வர முடியல இன்றைக்கி. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது சாய்ராம். உங்கள் பிரார்த்தனைகள் நிறைய வெற்றி பெற்று வெற்றி பெறுது, நல்லா இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. இன்னும் நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நல்லா வெற்றி பெறணும், உங்களால் நாங்கள்லாம் நல்லா பயன் அடையணும், பலன் அடையணுன்ட்டு நான் சாயப்பா கிட்ட வேண்டிக்கிறேன் சாய்ராம். நீங்களும் அம்மாவும் தம்பியும் நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும் சாய்ராம். எல்லாருடைய பிரார்த்தனையும் வேண்டுதல்களையும் நீங்கள் நிறைவேற்றி வைக்கிறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வேண்டுதலும் உங்கள் பிரார்த்தனைகளும் எல்லாமே வெற்றிகரமாக அமைய நான் சாய்ராம்கிட்ட சாயப்பா கிட்ட நாங்கள் வேண்டிக்கிறோம் சாய்ராம்.
உங்கள் கோயிலுக்கு வரலேன்ட்டு கவலையாக தான் இருக்குது. இன்றைக்கி இன்றைக்கி இந்த வியாழக்கிழமை வந்திருக்கலாம். இன்னைக்கு இருபத்தி நாலாந்தேதி கண்டிப்பாக பால் குடம் எடுக்கிற பாக்கியத்தை அந்த பாபா தரணும் சாய்ராம். அதுக்காக எங்களுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க சாய்ராம். கண்டிப்பாக இருபத்தி நாலாந்தேதி பால் குடம் எடுக்கிறது நாங்கள் வரணும், அதையும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க சாய்ராம். அப்புறமா இந்த மாதம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி வந்து ஷீரடிக்கு போயிட்டு வரலான்ட்டு இருந்தோம். ஆனால் ஃப்ளைட்டு அந்த கரெக்ட் டைமுக்கு கிடைக்கல எங்களுக்கு, அதனால் போக முடியல. நவம்பர் மாதம் புதன் வியாழனில் போயிட்டு வரலான் இருக்கிறோம் சாய்ராம். இதெல்லாம் உங்ககிட்ட நேரடியாக வந்து சொல்லணும், நிறைய பேசணும், உங்ககிட்டயும் அம்மாக்கிட்டேயும் சாயப்பாக்கிட்டையும் நிறைய பேசணுன்ட்டு இருந்தேன். ஆனால் வர முடியல இன்றைக்கி. நான் வரோம் சாய்ராம். நாளைக்கு ஈவினிங் டைம் இருந்தால் கூட சாயப்பாவை பார்க்க வரணும் சாய்ராம். வருவோம் சாய்ராம். சாய்ராம் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்துக்காகவும் எல்லாருக்காகவும் அம்மாவும் நீங்களும் கொஞ்சம் ப்ரேயர் பண்ணிக்கோங்க சாய்ராம். உங்கள் ப்ரேயர் எங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்குது சாய்ராம். ரொம்ப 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 நன்றி சாய்ராம். கோடி நன்றி சாய்ராம். உங்களுக்கும் அம்மாவுக்கும் சாய் அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றி சாய்ராம். ஓம் சாய்ராம்.